எம்மா, என்ன ஒரே தும்மிட்டு கிடக்க?
ஒண்ணு இல்ல மக்கா, லேசு ஜலதோஷம் ஆரம்பிக்க மாதிரி இருக்கு, அதான் நச்சு நச்சுன்னு தும்மிட்டே இருக்கேன்.
இந்த பாரு, நான் இருக்கும்போது நீ தும்மலாமா? இரு, டீ போட்டு கொண்டு வரேன். அதுவும் ஸ்பெஷலா இஞ்சி டீ.
ஏடி மக்கா, உனக்கு இஞ்சி டீலாம் போட தெரியுமா? வேண்டாம் மக்களே, உங்க அண்ணிக்காரி வரட்டும், அவ தான் நல்லா போடுவா இஞ்சி டீ.
ஆமா, எப்ப பார்த்தாலும் உன் மருமோளையே நீ தலைக்கு மேல தூக்கி வை. நான் போட்டு கொண்டு வரேன் இஞ்சி டீ. எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லு.
சரி, இவ்வளவு தூரம் சொல்லுதேல, கொண்டு வா, போ. மருமோள உட்காரு.
அத்தை, வீடே அமைதியா இருக்க மாதிரி இருக்கு. உங்க மொவள எங்க?
மருமோள, நீனும் நானும் நினைக்க மாதிரி இல்ல. என் மொவா இப்போ நல்லா மாறிட்ட பாத்துக்க. எனக்கு தும்மலா இருக்கணும்னா ஓடி போய் இஞ்சி டீ போட்டு வந்தாரேன்னு சொல்லியிருக்கா. எடி மக்கா, உங்க அண்ணி வந்துட்டா, கூட ஒரு இஞ்சி டீ கொண்டு வா.
அத்தை, விஷ பரிச்ச வேண்டாத்தே, எனக்கு இப்போ டீ குடிக்க மாதிரி மூடே இல்ல. நீங்க மட்டும் குடிங்க.
இந்தாம்மா, சூப்பர் இஞ்சி டீ.
மக்களே, இஞ்சி டீன்னு சொன்ன இஞ்சி வாசத்தையே காணலையா? இஞ்சி போட்டியே போடலையா?
கொண்டாம்மா, போட்டனே.
அத்தை, சுட்டுறாம டீக்குள்ள கைய விடுத.
இந்த பத்தியம்மா, எவ்வளவு பெரிய இஞ்சி துண்டு போட்டு டீ போட்டிருக்கேன்னு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.